வணக்கம். சங்கராபுரம் 5வது வார்டு கால்வாய் தூர்வாருவது சம்பந்தமாக அப்பகுதி பொதுமக்கள் சாலை மறியல். வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் 5வது வார்டு ஆற்று பாதை பகுதியில் சுமார் 700க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். அப்பகுதியில் உள்ள கழிவுநீர் கால்வாய் மற்றும் ஏரிப்பாசன கால்வாய்களை சுத்தம் செய்து தூர்வார வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்ற பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பில் கால்வாய்கள் தூர்வாரும் பணி நடைபெற்று வந்த நிலையில் அப்பகுதி சார்ந்த தனிநபர் ஒருவர் கழிவு நீர்க்கால்வாய் செல்லும் பகுதியை வருவாய் கணக்குகளிலும் வரைபடங்களிலும் திருத்தம் செய்தும் கழிவு நீர்க்கால்வாய் செல்லும் பகுதியை ஆக்கிரமிப்பு செய்ததால் கழிவு நீர்க்கால்வாய் மற்றும் ஏரிப்பாசன கால்வாய்களை திருத்தம் செய்யப்பட்டதாகவும் பொதுமக்கள் மற்றும் பேரூராட்சி நிர்வாகத்தினர் கால்வாய்களில் தூர்வார சென்றபோது தனிநபர் தடுத்து நிறுத்தியதால் ஆத்திரமடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கழிவுநீர் கால்வாய் தேங்கி நிற்பதால் நாங்கள் வசிக்கும் பகுதியில் டெங்கு, மலேரியா, காலரா போன்ற நோய்கள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளதாக கூறி திருக்கோவிலூர் சங்கராபுரம் செல்லும் சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சங்கராபுரம் வருவாய் வட்டாட்சியர் சசிகலா, சங்கராபுரம் காவலாய்வாளர் விநாயகமுருகன், காவலுதவி ஆய்வாளர் சத்தியசீலன், வருவாய் ஆய்வாளர் கல்யாணி ஆகியோர் சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் பொதுமக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை செய்து அனுப்பி வைத்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.